13 தேர்தல்களிலே போட்டியிட்டு 13 தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற இந்தியாவினுடைய ஒரே தலைவர் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருக்கு இன்றைக்கு 102வது பிறந்த நாள் விழா தமிழகமெங்கும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கோடை வெயில் காலத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் இங்கு வந்து நிற்கிற பொழுது, அந்த மக்கள் அந்த தண்ணீருக்கு ஏங்கிய பொழுது, இந்த மக்களுடைய தாகத்தை தீர்க்கிற வகையில் நமது ஊத்துக்குளி பேரூராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு தண்ணீர் பந்தலை திறந்தார்கள். அது ஆரம்பத்திலே தண்ணீர் பந்தலாக இருந்தாலும் வருகிற மக்களுக்கெல்லாம் நீர்மோராக அதை ருசித்து குடிப்பது அளவுக்கு நீர்மோரை கொடுத்தார்கள்.
ஒரு 2 மாசமா கொடுக்குறாங்க.
2 மாதம் கொடுக்குறாங்க. தரமாக இருந்தது, நல்லா இருந்தது. எவ்வளவு களைப்பா இருந்தாலும் அந்த மோர் குடித்த உடனேயே கொஞ்சம் களைப்பு தீர்ந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.